இந்த விடயம் வந்து எத்தனை பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கு, இல்ல எத்தனை பேரால அப்பவே சொன்னாங்களா அப்படின்னு உங்களால நம்ப முடியாம இருக்கு அப்படின்னு தெரியல. என்னுடைய மாமா வந்து ஒருத்தங்க எங்க போனாலும், ஒரு பர்த்டேக்கு போனாலும் இல்ல கல்யாண விழாக்கு போனாலும் இல்ல அவங்களுடைய ஆஃபீஸ் பார்ட்டிகளுக்கு போனாலும் தெரியாத நபருக்கு பக்கத்துல நின்று போட்டோ எடுக்க மாட்டாங்க. அதுவும் முக்கியமா பெண்கள், எந்த வயது தரப்பினரா இருந்தாலும் அவங்க போட்டோ எடுக்க மாட்டாங்க. இது எப்பல இருந்து நான் அவங்கள பாக்குறேன், இந்த விடயம் எனக்கு தெரிய வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து சின்ன வயசுல இருந்து நான் அவங்கள பார்ப்பேன். ஸோ அப்ப அவங்க வந்து சொல்லித்தான் நம்மளை இப்ப அவங்க கூட போவைக்குள்ள தெரியாத நபருக்கு கிட்ட நின்று வந்து நீ போட்டோ எடுத்துறாத சரியா அப்படின்ற மாதிரி. அப்பெல்லாம் மொபைல் வரையில இன்டர்நெட்னா எனக்கு தெரியும், அப்பதான் நம்ம அறிய ஆரம்பிக்கிறோம் சரியா. அப்ப ஸோ அப்ப அந்த எடிட்டிங் அதை ஒண்ணுமே தெரியாது. ஆனா அப்பவே மாமாவே வந்து அவருடைய அப்பா அம்மா பெரியவங்க வந்து சொன்னது, தெரியாதவங்க கிட்ட வாங்கி சாப்பிடாத, தெரியாதவங்க எது தந்தாலும் வாங்கிடாத, ஸ்கூலுக்கு போய்க்குள்ளேயே சொல்லித்தான் வந்து அனுப்புவாங்க. அதுல பெரியவங்க வந்து ஒரு விடயத்தை நமக்கு சொல்றாங்க அப்படின்னா அதுல நிறைய விடயங்கள் இருக்கு அப்படி என்பதான் அர்த்தம். அவங்களுடைய அனுபவங்கள்லாம் நமக்கு அக்கறையா வார்த்தைகளா வர்றது. சோ அப்படித்தான் வந்து இருக்கின்றது Madhampatty Rangaraj சார் அவர்களுடைய விடயத்தை பார்க்கக்குள்ள அவருடைய ஒரு என்ன சொல்லலாம் அப்பாவித்தனத்தை எவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் கேவலமா சில பேர் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள அந்த மனிதரை பார்க்கக்குள்ள பாவமா தான் இருக்கு. இந்த விடயத்துல அடுத்தது என்ன, சிவகார்த்திகேயன் அவர்களா, Joy Crizildaa அவர்கள், அடுத்தது என்ன சிவகார்த்திகேயன் மீதா? ஏன்னா நிறைய போட்டோஸ் வருது. அப்ப மக்கள் வந்து ஜோய் அவர்களுக்கு போடுகின்ற குறும்படங்கள் சோசியல் மீடியால மக்கள் முக்கியமா பெண்கள் வந்து ஜோய் அவர்களை வச்சு செஞ்சு கொண்டிருக்காங்க. அப்ப அது ஒரு விடயம் என்ன அப்படின்றது. ரெண்டாவது வந்து எல்லாமே பொய் தான். Madhampatty Rangaraj சார் அவர்கள் விடயமா நேத்து முந்த நாள் இந்த வீக் ஆரம்பத்திலிருந்து வந்த விடயங்கள் எல்லாம் பொய் தான். அது வந்து விஜய் டிவி அப்படி பண்ணவே இல்லை, அது அப்படி அது என்ன நடந்துச்சு அப்படின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்களோட ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து. இப்ப இதுவே ஒரு ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. ஒண்ணு வந்து ஒரு இப்ப பொதுவா என்னோட இந்த சேனல், நம்ம நாலஞ்சு சேனல் வச்சிருந்தாலும் எனக்கு இந்த Danni's talk சேனல்ல வந்து நிறைய சகோதரிகள், அம்மாமா, பாட்டிமா, அக்காமா, தங்கச்சிமார், இப்படியான உறவுகள் உலகம் ஃபுல்லா இருக்காங்க. அது கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலையும் சரி, ஜனனி மேம் அவர்கள் Bigg Boss season season six Janani ma'am அவர்கள் விடயத்திலையும் சரி. அப்போ நம்ம அந்த டைம் பார்த்தா தெரியும் நமக்கு எத்தனை உறவுகள் இருந்தாங்க, இப்போ வரைக்கும் கனெக்ட் கனெக்ட்ல இருக்காங்க. தம்பி சாப்பிட்டியா, தம்பி நல்லா இருக்கியா, தம்பி இந்த மாதிரி வீடியோ நல்லா பேசுனா இதை பேசு அப்படின்னு நமக்கு இமெயில் பண்றவங்களே இருக்காங்க நிறைய பேர், பந்தி பந்தி அனுப்புவாங்க. ஸோ அப்ப அந்த அளவுக்கு நம்மளுடைய உறவுகள் வந்து நம்ம இந்த சேனல்ல சேர்த்த சொத்துக்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நேத்து போட்ட வீடியோக்கு நாலஞ்சு சகோதரிகள் போட்ட விடயங்கள் மனசுல இருந்தது, எங்களுடைய மனசுல இருந்தது, எங்களை எங்களுக்கு பயமா இருந்த விடயங்களை நீ பேசினா சிறப்பு. அப்படி இருக்கக்குள்ள அவங்க சொன்ன சில விடயங்கள் சரிங்களா, இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களா ஜோய் அடுத்தது உங்களுடைய டார்கெட் அப்படின்ன மாதிரி. இப்ப ஜோய் அவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு கல்யாணமானது, Joy Crizildaa அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு கல்யாணமானது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிவோர்ஸ் ஆனது. அப்ப ஆனா இப்ப நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டிசைனர், இப்ப காஸ்டியூம் டிசைனர் அப்படின்னா நான் கேள்விப்பட்டேன், மேலோட்டமா பார்த்தேன். ஸோ அப்ப அவங்க வந்து ஒரு வேக்கா வந்து ஒரு செலிபிரிட்டியோட ஆர்டிஸ்ட், சரிங்களா? செலிபிரிட்டிஸ்க்கு வந்து ட்ரெஸ் டிசைன் பண்ணி கொடுக்கிறது, காஸ்டியூம் அதுகள் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்ன்றது. ஸோ அப்ப அவங்க ஒர்க் பண்ண செலிபிரிட்டிஸ் கூட கோஸ்டார்ஸ் கூட செல்ஃபிகள் எடுக்கிறது, வீடியோக்கள் எடுக்கிறது. இப்ப அவங்க ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்கல்ல Madhampatty Rangaraj சார் அவர்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் பர்த்டே பார்ட்டியா, அந்த வாலண்டியர்ஸ் டே பார்ட்டியா, ஒரு டீமை வச்சு வளைச்சு வளைச்சு அப்படியே வீடியோ எடுத்து போட்டு இவங்க வந்து அப்படியே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற மாதிரி இவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா இவங்களோட மைண்டுக்கு நிறைய ஓடுது. வீடியோ சரியா வந்திருக்கா, இதை எப்ப யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம், பக்கத்துல இருக்கனா ஆஹ் அவர் கண்டுபிடிச்சிருவாரா, ஏன் வீடியோ எடுக்கிறான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாரான்ற மாதிரி இவங்களுடைய மனசுல நிறைய விடயங்கள் போறதா அவங்களோட முகமே காட்டி கொடுக்குது, அவங்களோட போடுற மேக்கப்பை தாண்டி. ஆனா Madhampatty Rangaraj சார் அவருடைய முகத்தை நீங்க அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியுது, அந்த மனசை அந்த மொமெண்ட்டை தான் மொமெண்ட்டை தான் என்ஜாய் பண்றாரு. இப்படியான ஒரு குழி உங்களுக்கு வெட்டி கொண்டிருக்காங்கப்பான்னு தெரியாம அப்பாவியோட முகத்தை வந்து பார்க்க முடிஞ்சுது, சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து ஜோய் அவர்கள் வந்து நிறைய செலிபிரிட்டிகளோட போட்டோ எடுத்திருக்காங்க. தோளுக்கு மேல கையை போட்டு பக்கத்துல இப்படி இருந்து இப்படி இருந்து, இது நான் தப்பா சொல்லல போட்டோ எடுக்கிறத, நம்மள மக்கள்லாம் மூக்கு கண்ணு காது வச்சு பேசுற மக்கள் இருக்காங்கல்ல. கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களுடைய சுகவீனத்தை இயலாமையே டொரல் பண்ணி ரசித்த கூட்டம் தான் நம்மளுடைய தமிழ் மக்கள். எவனோ ஒருத்தன் அவர் எப்படி பேசுறாருன்றது ஒரு நகைச்சுவை காணொலி மாதிரி போடைக்குள்ள அந்த மனுஷனை டொரல் பண்ணி அதை ஷேர் பண்ணி அதுக்கு கமெண்ட் பண்ணி அப்படின்னு ரசித்த ஒரு கூட்டம். ஆ வந்தார சொந்தக்காரன் கூட நின்று சாப்பிடுன்னு சொல்ல மாட்டான். யாருன்னே தெரியாத, யாருன்னே இனத்தன்னு தெரியாத, யாருன்னே மொழி பேசுறான்னு தெரியாத வீடு தேடி போனா வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு போய் சொல்ற ஒரே ஒரு மனுஷன் எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் சாருக்கு அப்புறம் ஆஹ், வந்தவங்களை வயிறு நிறைய சோறு போட்டு சாப்பாடு போட்டு அனுப்புற முதல் நபர் எம்ஜிஆர் சாருக்கு அப்புறம் அப்படின்னா அது கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள். ஆனா அவரை பத்தியே நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களும் அப்படித்தான். ஆனா விஜயகாந்த் சார் அவர்களோட வழக்கமே இதுதான், சரிங்களா? ஃபர்ஸ்ட் சாப்பாடு போடணும், வயிறு நிறைய வைக்கணும், அதுக்கப்புறம் தான் என்னதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்பாரு, சரியா? சோ இதுதான் கேப்டன். அப்படிப்பட்ட மனுஷனையே வந்து டொரல் பண்ணி அவருடைய சுகவீனத்தை அவருடைய இயலாமைய எவனோ மூஞ்சியே தெரியாத ஒருத்தன் வந்து சோசியல் மீடியால அதை ஒரு நகைச்சுவை காணொலி மாதிரி போடைக்கல அதை ரசிச்சு ஷேர் பண்ண கூட்டம் தானேடாப்பா நம்மட தமிழ் மக்கள். சோ அப்ப அப்படி இருக்க கூட நம்மட மக்களுக்கு வந்து கேப்டனையும் அப்படி பண்ணவங்கன்னா நம்மளாம் ஏமாத்துறோம், Madhampatty சார் எல்லாம் ஏமாத்துறோம். மூக்கு கண்ணு காது வாய் வச்சு எக்கச்சக்கமா பரப்ப வேண்டியது, இல்லை எவனாவது பரப்பினாலும் நம்ப வேண்டியது. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஜாய் அவர்கள் வந்து அவங்க கூட ஒர்க் பண்ண இப்ப அவங்க தொழில் ரீதியா காஸ்டியூம் இது ரீதியா வந்து ஒர்க் பண்ண பல செலிபிரிட்டிகளோட வளைச்சி வளைச்சி செல்ஃபிகள் எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்களோட தான் நிறைய போட்டோஸ் சோசியல் மீடியால வந்துச்சு. அதுவும் செல்ஃபியெல்லாம் வேற மாதிரி இருக்கு. வேற மாதிரினா வேற வேற இடங்கள்ல வேற விதமான மாதிரி இருக்கு. அப்ப மக்களோட இது என்ன என்ன ஜோயே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Madhampatty அவர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரு சிவகார்த்திகேயனோட பேர் தேவையா உங்களுடைய பப்ளிசிட்டிக்கு, நீங்க வருமானம் உழைப்பதற்கு அப்படின்ற மாதிரி மக்கள் இப்ப வந்து உண்மைகளை புரிந்துக்கிட்டு கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பித்திருக்கார்கள். இவங்க எப்படி Madhampatty அவர்களுக்கு குழி தோண்டினாங்க, அவரை வந்து அவருடைய பேரை எப்படி இவங்க உழைப்பதற்கு இப்ப பயன்படுத்தி கொண்டிருக்காங்க, அவருடைய அப்பாவோட பேர் வேணும் பிள்ளைக்கு அப்படி என்பது ஏன்னா அவருடைய சொத்துக்கு சட்டப்படி அப்படின்னா தான் சொத்து வந்து கிடைக்கும், இல்லைன்னா ஒண்ணும் கிடைக்காது, ஒண்ணுமே கிடைக்காது. இங்கே இங்க வாங்க, இங்க வாங்க. கோயிலுக்குள்ள செருப்பு வரக்கூடாது. செருப்பு எங்க இருக்கணுமோ அந்த செருப்பு அங்கதான் இருக்கணும். அதே மாதிரி தான் உறவு முறையும், எது எங்கெங்க இருக்கணுமோ அது அது அங்கங்க தான் இருக்கணும். சரியா? சூப்பர். ஸோ ஓகே, ஸோ அப்படி அப்படி இருக்கக்குள்ள உண்மைதானே மக்களே. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப இவங்க வந்து அடுத்த வாட்டி என்ன சிவகார்த்திகேயன் அவர்களா, ஏன்னா அவரோட எப்படி செல்வி எடுத்திருக்காங்க, அவருக்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி இதை போட்டுட்டு என்ன கதை வரப்போதோன்னு தெரியல. ஸோ அப்ப என்னோட மாமா அப்பவே சொல்லிட்டாங்க, தெரியாத நபர் கூட வேலை விஷயமா இருந்தாலும் சரி, பாட்டி வீடியமா இருந்தாலும் சரி, போட்டோ எடுத்துடாத, முக்கியமா தெரியாத பொண்ணுக்கு பக்கத்துல நின்றாதடா அப்படின்ற மாதிரி. அப்போ சொன்னது பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப Madhampatty அவர்கள் விடயத்துல நடப்பதை பார்க்கக்குள்ள பாவையா Madhampatty சார். சரிங்களா? சோ இது வந்து மக்களோட விழிப்புணர்வு இப்ப they open the eyes. சரிங்களா? ரெண்டாவது விடயம் வந்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப நம்ம நேத்து போட்ட கொமெண்ட்லையும் ஒருத்தங்க கொமெண்ட்டை போட்டுட்டு டிலீட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஆஹ் ஆனா நான் பார்த்தேன், நம்ம சில சகோதரங்களும் பார்த்துச்சு. என்ன அப்படின்னா, Madhampatty என்ன உத்தமரா, அந்த பொண்ணு இந்த பொண்ணு இந்த பொண்ணு இப்படியான ஒரு உமன் யூசரா, ஸோ அப்போ அவருக்கு சப்போர்ட் பண்றேன், நீங்க கூட நின்று பாத்தீங்களா, டார்ச் அடிச்சு பாத்தீங்களா, இல்ல விளக்கு பிடிச்சு பாத்தீங்களா, எவனோ ஒருத்தன் சொல்றான் அப்படின்றதுக்காக, எவனோ ஒரு அம்மா சொல்லுது அப்படின்றதுக்காக நீங்க எப்படிமா நம்புறீங்க? அப்படி பார்த்தா இங்க யோகிக்கும் தான் ஒரு லிஸ்ட் வருது இல்ல சோசியல் மீடியால, இப்படி அப்படி அப்படி பெரிய பெரிய நபர்களே வந்து சொல்றாங்கல்ல, அந்த இவர் இந்த இவர் அப்படின்னு. அப்ப அதை மட்டும் இங்க எடுக்கிறீங்கல்ல. சோ இதுதான் மக்களை, நம்மளுடைய மக்களோட இது. ஒருத்தன் உச்சத்துக்குள்ள போயிட்டான்னா எப்படா விழுவான், எப்படா மூடிடலாம் அவனே அப்படின்னு பார்த்து கொண்டிருப்பாங்கல்ல. அப்படி வைத்தறிச்சல் பட்டவன் பொறாமப்பட்டவன் நல்லா இருந்தா சரித்திரமே இல்லை, வரலாறு படிப்பிக்குது பாடம். சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள Madhampatty Rangaraj சார் அவர்கள் இதுல ரியல் விக்டிம் அப்படின்றது ஜோய் அவர்கள் பண்ற விடயங்களே காமிச்சு கொண்டிருக்கு மக்களுக்கு. அவங்க ஒரு டீமை வச்சு அவரை பத்தி கேவலமான விடயங்களை பரப்புறது, மிரட்டுறது. அவங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சி பார்த்தாங்க, இவர் நான் என் உலகம், நான் தான் மனைவி என்ன, இவர் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிரட்டி பார்த்தாங்க, இல்ல. இப்ப என்னடான்னா டோட்டலி பிளாக்மெயிலு, அபியூஸ் எக்கச்சக்கமா பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த மனுஷனை மன உளைச்சல் பண்ணி அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ ஜோய் அவர்கள் அதை பண்றாங்க. அதுவும் ஒரு டீமை வச்சு அவங்க அந்த ஒரு ஒரு அதுவும் பிசினஸ் பண்றாங்க, குக்கிங் பண்றவங்க, கேக் பண்ண கேக் பேச்சு நடத்துறவங்க, அவங்களும் Madhampatty Rangaraj அவருடைய பேரை அவங்களோட பிசினஸுக்கு பயன்படுத்துறாங்க, இவங்க அதை ப்ரொமோட் பண்றாங்க. இப்ப இதெல்லாமே சட்டப்படி இவங்க பண்றது மிகப்பெரிய தவறுகள் ஜோய் அவர்கள், சரிங்களா? சோ அப்ப எப்படி பார்த்தாலும் இவங்க Madhampatty சார் மீது போட்ட இது சட்டப்படி எடுபடாது. ஏன்னா இவங்களுக்கு உரிமையே இல்லை. அவர் வந்து கல்யாணமாகி அவர் வாழ்ந்து கொண்டிருக்காரு. இந்த அம்மா நடுவில் வந்தாங்க, அதுக்கு என்ன பேருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களையும் இந்த உலகம் மதிக்காது. அப்படின்னா உன்னோட புருஷனையும் ஒருத்தி இப்படி கேட்டு வந்தா நீ வந்து என்ன அவள் பக்கமா நிப்பா அப்படின்னு கேட்டா அவங்களால பேச முடியாது, மூடிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க எப்படிப்பட்ட நபர்கள் அப்படி என்பதை நான் நேத்து போட்ட காமெண்ட்லயே ஒரு சகோதரி அழகா போட்டிருந்தாங்க, யார் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. சோ அப்ப ஜோய் அவர்கள் போட்ட எல்லா திட்டமுமே புஸ்வானமாச்சு, அவங்களோட முகத்திலேயே அவங்களே கிழிச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து என்னன்னா இன்னொரு விடயம் வந்து வெளியில வந்திருக்கு. இவங்க இவங்களால Madhampatty Rangaraj அவர்கள் குக் வித் கோமாளியில இருந்து விஜய் டிவி துரத்திட்டாங்க, பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு அதை இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற பேஜஸே பரப்பிக்கிட்டு இவங்களை பத்தி நல்லா பேசின யூடியூபர்ஸே போட்டிருந்தாங்க, சரிங்களா? உண்மையிலேயே விஜய் டிவி அவரை கிக் அவுட்டும் பண்ணல, பேண்டும் பண்ணல. Madhampatty Rangaraj சார் தான் இந்த அம்மா பண்ற மன உளைச்சல் தாங்க முடியாம ஷோல இருந்து தற்காலிகமா குவைட் ஆயிருக்காரு. அவர் திரும்ப வர்றதும் வராதும் அவருடைய விருப்பம். மற்றும்படி விஜய் டிவியும் சரி, குக் வித் கோமாளி டீமும் சரி, வெல்கமிங் ஹிம் ஆல்வேஸ், சரிங்களா? இதுதான் உண்மை. அப்ப இப்படி பொய்ய பரப்புனவங்க இப்படி ஒரு உயர்ந்த மனிதரையே இப்படி பிளாக்மெயில் பண்ணி மன உளைச்சலுக்குள்ள உள்ளாக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜோய் அவர்கள் பண்றாங்கன்னா, ஜோய் அவர்களை பார்த்து இல்ல அவங்கள போல இருக்கிற நபர்கள் எத்தனை பேரோட வாழ்க்கைய ஃபியூச்சர்ல நாசமாக்கலாம், இல்ல இதுக்கு முதல் நாசமாக்கி இருக்கலாம். இப்படிப்பட்ட நபர்களை சட்டம் என்ன செய்ய போகுது அப்படி என்பது நல்ல மக்களோட கேள்விகள். என்ன பொறுத்த வரைக்கும் இதெல்லாமே சமூகத்துக்கு கேடான விடயம். ஜோய் அவர்கள் பண்ணது ஒரு கேடு, இப்ப பண்ணி கொண்டிருக்கின்றது ஒரு கேடு, இது ஒரு தவறான எக்ஸாம்பிள். இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற நபர்கள் சப்போர்ட் பண்ற பேர்ல Madhampatty Rangaraj அவர்கள் மீது பொய்யான விடயங்களை பரப்புறதுக்கு தயவு செய்து Madhampatty Rangaraj அவர்கள் நீங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுங்க. இல்ல அப்படின்னா உங்களை போன்ற நபர் மீது இப்படி பொய்யான விடயங்களை பரப்பக்கூடிய நபர்கள் மீதி நபர்களை எல்லாம் எப்படி ஆட்டி வைப்பாங்க, எப்படி காசு கறப்பாங்க? இது எல்லாமே அந்த அடியோட ஒழிக்கப்படணும், சரிங்களா? இது நாட்டுக்கும் கூடாது, வீட்டுக்கும் கூடாது. இப்படியான விடயங்களும் இப்படியான விடயங்கள் இப்படியான விடயங்களை பரப்புறவர்கள், பொய்களை திணிப்பவர்கள், அடுத்தவர்களை இப்படி அவமானப்படுத்தி இல்ல இப்படி மிரட்டினா மிரண்டுருவாங்கன்னு இந்த காசு பறிக்கிற கூட்டங்கள் கண்டிப்பா ஒரு சீர்கேடு, கண்டிப்பா ஒரு கலாச்சார சீர்கேடு, ஒரு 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 கெட்ட நடைமுறை. இது வந்து Madhampatty Rangaraj சார் அவர்களுடைய அவருக்கு நடக்கிற அநியாயங்களை பார்க்க புரியுது. ஒரு அம்மா வந்து வீட்டை போய் எல்லாம் ஒரு வீடியோ எல்லாம் எடுத்து பண்ணுது, பக்காவா செட்டப்னு பல மக்கள் சொல்றாங்க. அந்த போட்டோஸ் பலவே இப்பதான் எடுத்து போடுறாங்க, இதற்கு முதல் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பதியை கிரியேட் பண்றதுக்கு பண்றாங்க அப்படின்ற மாதிரி. ஒரு சட்டப்படி Madhampatty Rangaraj சார் பக்கம் சட்டம் இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள இப்படியான விடயங்களை இவங்க ஏன் பண்றாங்க, அப்ப இவங்க எதுக்கு துணை போறாங்க அப்படின்னு பல மக்களோட கேள்விகள் எங்களுக்கும் பயமா கிடக்கு. சரிங்களா? நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, செருப்பு எல்லாமே கோயிலுக்குள்ள வந்தா எப்படி இருக்கும், எப்படி அந்த அந்த புனிதத்தலத்துக்கு மரியாதை இருக்குமா? எதெல்லாம் எங்கெங்க இருக்கணுமோ அதெல்லாம் அங்கே இருக்கணும். அதே மாதிரி தான் உறவு முறை. சரிங்களா? மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.